தேங்காய். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து கண்டினியூஸா ஒரு அஞ்சு நாள் நம்ம வந்து செய்ய போறோம். இப்போ முதல் நாள் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டாவது நாள் ரெண்டு தேங்காய், மூன்றாவது நாள் மூன்று தேங்காய், நான்காவது நாள் நான்கு தேங்காய், ஐந்தாவது நாள் ஐந்து தேங்காய் அப்படின்னு நீங்க அந்த டேக்கு ஏத்த மாதிரி நீங்க தேங்காயுடைய எண்ணிக்கையுமே அதிகரிச்சுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அஞ்சு நாள் அஞ்சாவது நாள் நீங்க பண்றீங்கன்னா அஞ்சு தேங்காய் வச்சு நம்ம வந்து பண்ணணும். இப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, திங்கட்கிழமை காலையில சுத்த பத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையில ஆஹ் நீங்க வந்து விளக்கேத்திக்க போறீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முதல் நாள் செய்யும் போது ஒரு தேங்காய் இருக்கும் நம்ம கையில இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு தேங்காயை எடுத்து நம்ம தலைய மூணு தடவை சுத்திக்கோங்க. சுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகருடைய பாதத்துல அந்த தேங்காயை வச்சு அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு.